இந்த வீடியோவில் வெள்ளிக்கிழமையன்று வறுமை நீங்க, வீடு கட்டும் பாக்கியம் கிடைக்க, கோடி கடனும் அடைய, செல்வச் செழிப்பு அதிகரிக்க, மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்க செய்யக்கூடிய பூஜையை இப்போது பார்க்கலாம். வாழ்க்கையில் வீடு கட்டும் கனவு பெரும்பாலும் அனைவருக்கும் இருக்கும். வீடு கட்ட பணம் சேரவும், செல்வம் கிடைக்கவும், பணவரவு அதிகரிக்கவும் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் பூஜை செய்வதால் மகாலட்சுமி கடாட்சம் பெற்று செல்வச் செழிப்பு உண்டாகும். வறுமை நிலையில் இருப்பவர்கள், வாழ்வில் முன்னேற நினைப்பவர்கள், வீடு வாங்க நினைப்பவர்கள், பணத்தை சேமிக்க விரும்புபவர்கள் என்று அனைவரும் இந்த பூஜையை செய்வதால் வாழ்வில் கடன் தீர்ந்து மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாறும் பாக்கியம் உண்டாகும். வெள்ளிக்கிழமை முதல் நாளே வீட்டை கழுவி சுத்தம் செய்து கொண்டு வெள்ளிக்கிழமை அதிகாலையில் எழுந்து நீராடி வாசலில் கோலமிட்டு தலைவாசல் படிகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மகாலட்சுமியை வரவேற்க தயாராக வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் மூன்று முறை சுக்கிர ஓரை வரும். சுக்கிரனின் அதிபதி மகாலட்சுமி தாயார். பொதுவாக கடவுளை சுக்கிர ஓரையில் வழிபட வேண்டும். சுக்கிர ஓரையில் கடவுளை வழிபடுவதால் நற்பலன்கள் உண்டாகும், செல்வச் செழிப்பு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை உள்ள சுக்கிர ஓரையில் வழக்கம்போல் பூஜை அறையில் விளக்கேற்றி சுவாமிக்கு ஐந்து வெற்றிலை நான்கு கொட்டைப்பாக்கு வைத்து அதனுடன் ஐந்து ரூபாய் நாணயம் வைத்து சுவாமிக்கு தூபதீபம் காட்ட வேண்டும். பின் இந்த வெற்றிலை பாக்கிற்கு நீர் விளாவ வேண்டும். சூடம் அடங்கியவுடன் வெற்றிலையையும் கொட்டைப்பாக்கையும் தனியே ஒரு டப்பாவில் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். பின் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் தனியே எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் சுக்கிர ஓரையில் வெற்றிலை பாக்கையும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் வைத்து வழிபட்டு சேர்த்து வைக்க வேண்டும். காய்ந்த வெற்றிலையையும் கொட்டைப்பாக்கையும் கடலில் போட்டுவிட வேண்டும். இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை குலதெய்வ கோவிலில் உள்ள உண்டியலில் சேர்த்துவிடலாம் அல்லது திருப்பதி கோவிலில் உள்ள உண்டியலில் சேர்த்துவிட வேண்டும். இப்படி செய்து வருவதால் செல்வச் செழிப்பு அதிகரிக்கும். சுக்கிர ஓரையில் இப்படி பூஜை செய்து வழிபடுவதால் செல்வச் செழிப்பு அதிகரித்து மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும், குடும்பம் தழைக்கும். வெள்ளிக்கிழமையன்று சுவாமிக்கு பூஜைகள் செய்து வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் பெறுங்கள்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய Idhu ungalukkaga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Idhu ungalukkaga.